சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. கும்பராசிக்கு வந்து இது வரைக்குமே சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்போ உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்கின்றார். இது மிக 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 சிறப்பு. குடும்பத்துல வந்து நல்ல ஆனந்தமா இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆனந்தம் இருந்ததுதான், இருந்தாலுமே இப்ப இந்த டயத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஆனந்தம் வந்து மிகப்பெரிய பேரானந்தம். அந்த குடும்ப நபர்களுக்கு வந்து கணவருக்கும் சரிதான், மனைவிக்கும் சரிதான், பாத்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். குடும்பத்திற்கு பாத்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கைகள் எல்லாமே உண்டு. உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமா என்ன பண்ணுவீங்க, அதிகப்படியான லாபத்தை எல்லாத்தையுமே பார்ப்பீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து லாபங்கள் வந்து உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த டயத்துல வீட்டுக்கு வந்து வருமானம் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு வேலை பார்த்துருந்தப்பா அங்க வந்து கரெக்டா ரொம்ப சரியே இல்லை, கரெக்டான டயத்துக்கு வந்து நம்ம போனா கூட வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான டயத்துக்கு வந்து சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்கல, இந்த இப்படி கஷ்டப்பட்டு இருந்தீங்க கும்பராசிக்காரங்க. இதுக்கப்புறம் பாருங்க, சனி சனி பயிற்சிக்கு அப்புறம் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருங்க. சரிங்களா? நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான வருமானம் தரக்கூடிய ஒரு கம்பெனியில வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பார் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதியை வந்து அவர் தாங்க. அவர் இரண்டாம் இடத்துக்கு போறாரு. திறமையான பேச்சுக்கள் மூலமா ரொம்ப சிறப்பா பேசுவீங்க. ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு பேச போறீங்களா, ரொம்ப அற்புதமா பேசுவீங்க. அதன் மூலமா அதிகப்படியான கான்ட்ராக்ட் எல்லாமே எடுத்துட்டு வருவீங்க. அதன் மூலமா லாபங்கள் எல்லாத்தையும் வந்து அள்ளி குவிக்க போகின்றீர்கள். குடும்பத்திற்கு பொன்பொருள் சேர்க்கைகள் எல்லாம் உண்டு, ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. குடும்பத்துல வந்து மனமகிழ்வான ஒரு ஒரு காலங்க இது. சரிங்களா? கும்பராசிக்காரர்களுக்கு மனமகிழ்வான காலம். தொட்டது எல்லாமே தொடங்கும். அதே நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, யாரையுமே வந்து திட்டாதீங்க, யாரையுமே வந்து சாபங்கள் கொடுக்காதீங்க. இப்படி திட்டுறதோ இல்ல அடுத்தவங்களோட மனசு புச புண்படுத்துற மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா வருமானத்தில் குறைவு ஏற்படு ஏற்படுத்தி தருவார் சனி பகவான். சரிங்களா? எல்லாரையுமே வந்து நல்லபடியா வந்து புகழ்ந்து பேசுங்க. அவங்க உங்களை திட்டுனா கூட சரிதாங்க, அவங்கள வந்து நீங்க புகழ்ந்து பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திட்டுறவங்க வந்து ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடி வந்து அவங்க நடந்துக்குவாங்க. இதுதாங்க இதுல இருக்கக்கூடிய சூட்சுமமான விஷயம் வந்து இதுதான். நம்முடைய பேச்சுக்கள் மூலமா வந்து பெரிய லெவல்ல காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து புகழ்ந்துருங்க, அவ்வளவுதான். புகழ்ந்தீங்கன்னா காரியத்தை நீங்க அற்புதமா சாதிச்சுக்கலாம். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை நான்காம் இடத்திலும், ஏழாம் பார்வையை வந்து எட்டாம் இடத்திலும், அவருடைய பத்தாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப கவனமா பார்த்து வாங்குங்க. பழைய வாகனங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்புங்க. ஏன்னா ராசி அதிபதியே சனி பகவான் தான். ஓகேங்களா? அப்போ பழைய வாகனங்கள் தாராளமா வாங்குங்க. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா பழைய உணவுகள், இது வந்து இதுக்கு இது வந்து வெயில் காலம் தான், அதாவது பழைய சாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த பழைய சாதத்தை தாராளமா சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை வந்து நல்லா அற்புதமா இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவே ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். நீங்க வேணா நீங்க பழையது மட்டுமே சாப்பிட்டே வாங்க காலையில காலையில இல்ல அப்படின்னா பழையது அந்த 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 பழைய சா நீராகாரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நீராகாரத்தை வந்து கொஞ்சம் தயிர் ஊத்தி அதை வந்து அதுல வந்து அதை ரெகுலரா நீங்க எடுத்துட்டு வாங்க. அப்புறம் பாருங்க உங்களுடைய உடல்நிலை நல்லா அற்புதமா இருக்கும். பழையது வந்து ரெகுலரா எடுத்துக்கோங்க, உடல்நிலை வந்து நல்லபடியா முன்னேறும், நல்லா சிறப்பா இருப்பீங்க. ஓகேங்களா? இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா புதுசா வண்டி வாகனங்களை வந்து தயவு செய்து வாங்காதீங்க. பழைய வாகனங்கள் வாங்க, மிக மிக சிறப்பு. பழைய வீடு வாங்குங்க, மிக மிக சிறப்பு. உங்களுக்கு வந்து லாபங்கள் எல்லாத்தையுமே அள்ளி தருவார் சனி பகவான். தாயினுடைய உடல்நிலை ஏதாவது பிரச்சனைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உடம்பு ஏதாவது சரியில்லைன்னா ஒண்ணு கொண்டே போய் கவனிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? இதன் மூலமாக அவருடைய உடல்நிலை நல்லா நல்லபடியா இருக்கும், நம்முடைய மனோநிலை வந்து நல்லபடியா இருக்கும். இரண்டாம் இடத்துல இருந்து ஏழாம் பருவம் எட்டாம் இடத்துல பதிகிறதுனால தேவையில்லாத வீண் வழக்கு வம்புகள் இதெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாமே தீர்ந்துரும். எதிர்பாராத இடத்துல இருந்து மிகப்பெரிய அளவு தனவரம் வந்து உங்களுக்கு தேடி வருவதற்கான வாய்ப்புகள் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. மிக மிக சிறப்புங்க. லாபத்துல வந்து குறைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. இருந்தாலுமே உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் இருக்கிறதுனால அந்த லாபத்திலிருந்து குறைவுகளை ஏற்படுத்தி தரமாட்டார். அப்படி லாபங்கள் வந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா, நீங்க அதை வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க. அப்படி தான தர்மங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாபத்தில் என்னைக்குமே அந்த குறைபாடுகள் இருக்கவே இருக்காதுங்க. ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்களா, அந்த கம்பெனியில வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நீங்க எந்த அளவுக்கு வேணாலும் உதவி பண்ணுங்க, லாபம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து லாபம் லாபம் லாபம்னு அதிகமான வந்து லாபங்கள் அள்ளி குவிச்சுட்டே இருப்பார் சனி பகவான். ஓகேங்களா? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாருக்கிட்டையுமே எல்லாருக்கும் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்க உதவிகளும் தானங்களும் தர்மங்களும் எல்லாம் எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்து மிகப்பெரிய அளவு வந்து மேன்மை வந்து அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார் சனி பகவான். அவர் வந்து உங்க அவர் வந்து உங்களுடைய ராசி இருக்குதான் இரண்டாம் இடத்துல இருந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பாக்குறார். இந்த டயத்துல வந்து புதுசா வந்து பதவி உயர்வுகள் வேணும் அப்படின்னா உங்க கூட வேலை பார்க்கறவங்களுக்கு நீங்க உங்களால முடிந்த அளவு வந்து உதவிகள் எல்லாம் பண்ணுங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள்ட்ட வந்து நீங்க எப்பயுமே ரொம்ப கேர்ஃபுல்லா நடந்துக்கோங்க. சரிங்களா? அவங்க ஏதாவது பேசுறாங்கன்னா ஓகே அப்படியே பண்ணிடுறாங்க ஐயா அப்படி சொல்லி சொல்லுங்க. இது இது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் வந்து சொன்ன எல்லா பாயிண்ட்டுகளையும் வந்து கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபடி நீங்க நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா காரியத்திலையும் நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.